அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டீ கடைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி டீ தினம். அதனால் ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு டீ சாப்பிட்டு டீ தினத்தை கொண்டாடிடுவோம். மாஸ்டர், சூப்பராக ஒரு டீ. பேப்பரில் புதுசாக செய்தி ஒன்றும் இல்லையே. யோ ஆறுமுகம், என் பையன் கிளாஸ் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, இப்போது ஸ்டேட் ஃபஸ்ட்டு. அவனுக்கு என்ன மரியாதை, என்ன வரவேற்பு. எப்போவுமே நம்பர் ஒன்றுக்கு தான் சூப்பர் மதிப்பு. இது நல்ல நியூஸாக இருக்கே. ஹோட்டல் வந்தாச்சு. நல்லா ஒரு பிடி பிடிக்க வேண்டியது தான். தம்பி, ஃபுல் மீல்ஸ் கொண்டு வாப்பா. என்னது பின்னாடி ரெண்டு பேர் துணை துணன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன தான் பேசுகிறானுங்க? மச்சான், இப்போதைக்கு என்னோடய ஃபேவரட் ஆர்டிஸ்ட்டு தான்டா நம்பர் ஒன். டேய் மச்சான், நம்பர் ஒன்னாக வர்றது சாதாரண விஷயம் இல்லைடா. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எல்லாரும் வரலாம். வந்துட்டா அதோட மதிப்பே தனிடா. அடடே, சாப்பாட்டை விட இந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கே. செல்போன் கடைக்கு வந்தாச்சு. தம்பி, ஒரு புது நம்பர் வேணும். நம்பரை கூட்டினா ஒன்று வரணும், அந்த மாதிரி கொடு. என்ன சார், நம்பர் ஒன் உங்களோட லக்கி நம்பரா? ஆமாம், என்னோட வீட்டு நம்பரு 1. என்னோட பேரை கூட்டினா நம்பர் 1. இவ்வளோ ஏன், நான் பிறந்த வருஷத்தை கூட்டினாலும் நம்பர் 1. அது மட்டும் இல்லை, எங்கள் டீமில் இது வரைக்கும் நான் தான் நம்பர் ஒன்னாக இருந்துக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் இருப்பேன். அதனால தான் நம்பர் 1 வர்ற மாதிரி நல்ல நம்பராக கேட்குறேன். டீ கடையில் பார்த்த பரஞ்சோதி, ஹோட்டலில் பார்த்த பத்மநாபன், இப்போது செல் கடையில் பார்த்த பாஸ்கர். இவங்க மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு பேர்த்தில் இது வரைக்கும் பாஸ்கர் தான் பாஸாக இருந்துக்கிட்டு வர்றான். எப்போவுமே நம்பர் ஒன்னாக இருக்கிறது தான் பாஸ்க்கு பிடிக்கும். ஏண்டா பத்மா, சுரங்கப்பாதையில் வந்து படிக்கட்டில் வரிசையாக உக்காந்துட்டு சைலண்ட்டாக இருந்தால் என்ன அர்த்தம்? ஏதாச்சும் பேசுடா. அதான் பாஸ், என்ன பேசுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பரஞ்சோதி, நீயாவது பேசுடா. நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன் பாஸ். நானே பேசுகிறேன். நாம் மூணு பேரும் சென்னைக்கு வந்து 2 மாதம் ஆச்சு. தப்பு பாஸ். என்ன பரஞ்சோதி சொல்கிற? 2 மாதத்துக்கு இன்னும் 4 மணி நேரம் பாக்கி இருக்குது. Thanks Jothi. No mention boss. என்னது பாஸ் எந்திரிச்சு கையை கட்டிக்கிட்டு எங்கேயோ ஸ்டைலாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல போகிறாருன்னு நினைக்கிறேன். பரஞ்சோதி, பத்மநாபன் ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கங்க. இனிமேலும் நாம் சும்மா இருந்தால் வேலைக்காகாது. வேலையே இல்லாமல் தானே பாஸ் சும்மா இருந்தோம். இனிமே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். அதனால் குட் கொஸ்டின். Thanks pass.
தங்க கடத்தலில் நமக்கு பயங்கரமாக லாஸ் ஆயிடுச்சு. எப்படி பாஸ்? தங்கமே நம்மளோடது இல்லையே. முட்டாள், தங்கத்தை எப்போ கடத்தினமோ அப்போவே அது நம்மளோட தங்கம், புரியுதா? நீ எப்போவுமே கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்க. கேள்வி நான் கேட்டால் பதில் நீங்கள் சொல்லணும் பாஸ். போனதை ஏன் பாஸ் ஞாபகப்படுத்துறீங்க? ஞாபகப்படுத்தலைன்னா அடுத்தும் நீங்கள் எதையாவது கோட்டை விட்டுருவீங்க. பாஸ், கோட்டை விட்டதில் உங்களுக்கும் பங்கு இருக்குது தெரியும். சாரி பாஸ், ஞாபகப்படுத்தினேன். Thanks. No mention boss. அடுத்தது என்ன பாஸ் பண்ணுறோம்? ஹோட்டல் போய் மூணு பேருமே டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசிக்கலாம். எந்த ஹோட்டல் பாஸ்? திருமுனையில் இருக்கிற தள்ளுவண்டி. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.